Hi guys, Indian railways ஒரு நியூ ரூலை கொண்டு வர போகிறாங்க. அடுத்து நான் போன இன்ஃபர்மேட்டிவ் வீடியோவில் ஒரு பெரிய மிஸ்டேக் பண்ணிட்டேன். அந்த மிஸ்டேக் என்னது, இதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். indian railways ரயில்வே பேசஞ்சர்ஸோட கஷ்டத்தை குறைக்கிற மாதிரி ஒரு newrule ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. இனிமேல் ஒவ்வொரு அன்ரிசர்வ்டு கோச்சுக்கும் 100லேருந்து 150 டிக்கெட்ஸ் மட்டும்தான் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு அன்ரிசர்வ்டு கோச்சில் 100லேருந்து 150 சீட்டுக்குள்ளே இருக்கும். 150 சீட்டே எடுத்துக்கோங்க. அப்படி பார்த்தோன்னா ஒரு ட்ரெயினுக்கு 4 அன்ரிசர்வ்டு கோச் இருக்குது. 4 அன்ரிசர்வ்டு கோச்சுக்கும் மொத்தமாக சேர்த்து 600 டிக்கெட் மட்டும் தான் கொடுப்பாங்க. இந்த ரூலை எதுக்காக கொண்டு வந்திருக்காங்கன்னா, கூட்ட நெரிசலை தடுக்கிறதுக்கு தான் இதை கொண்டு வந்திருக்காங்க. இப்போ ரீசெண்டாக கும்பமேளா நடந்தப்போ டெல்லியில் கூட்ட நெரிசல் காரணமாக 18லேருந்து 20 பேருக்கு மேலே இறந்து போயிட்டாங்களாம். இந்த மாதிரி நடக்கிறத ஸ்டாப் பண்ணுறதுக்கு தான் இந்த ஒரு புது ரூலை கொண்டு வர போகிறாங்க. இந்த ரூல் எல்லா அன்ரிசர்வ்டு பேசஞ்சர்ஸுக்கும் ரொம்பவே நல்லது தான். ஏன்னா கூட்ட நெரிசலில் எவ்வளோ கஷ்டப்பட்டு ட்ராவல் பண்ண வேண்டியதாக இருக்குது, அடித்து பிடிச்சிக்கிட்டு போக வேண்டியதாக இருக்குது. ஒரு அன்ரிசர்வ்டு கோச்சுக்கு 150 சீட்டு மட்டும் கொடுத்து அழகாக உட்கார வச்சாங்கன்னா அழகாக 150 சீட்டில் அழகாக உட்காந்துட்டு போக முடியும். கூட்ட நெரிசலில் இடித்து பிடிச்சிக்கிட்டு போக வேண்டியதில்லை. என்னோடய ட்ரெயின் ஜேர்னிஸில் 90% அன்ரிசர்வ்டு கோச்சில் தான் ட்ராவல் பண்ணியிருக்கேன். 10 to 15% தான் ரிசர்வ்டில் ட்ராவல் பண்ணியிருக்கேன். நான் அன்ரிசர்வ்டில் ட்ராவல் பண்ணும்போதெல்லாம் நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கேன். இப்போ லாஸ்ட்டாக கூட சண்டே நடந்த சம்பவம் எல்லோரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி வடக்கு சைடு போகிற ட்ரெயின்ஸ் எல்லாமே ரொம்ப கூட்டமாக தான் போயிட்டுருக்குது. இதெல்லாம் தடுக்கிறதுக்கு இது ஒரு சூப்பரான ரூல்னே சொல்லலாம். இந்த ரூலில் சின்ன நெகட்டிவ் பாயிண்ட் இருக்குது. என்னென்னா, இப்போ நம்ம செந்தூர் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் எடுத்துக்கோங்களேன். இந்த ட்ரெயின்லாம் ஹை டிமாண்டட் ட்ரெயின், எப்போவுமே கூட்டமாக போகிற ட்ரெயின்ஸு. இந்த ட்ரெயின் மேக்ஸிமம் சென்னையிலே ஃபுல்லாயிரும், மிஞ்சி போனால் விழுப்புரத்தில் ஃபுல்லாயிரும். இப்படி இருக்கும்போது 150 சீட்டு மட்டும் கொடுத்தா அன்ரிசர்வ்டில் ஃபுல்லாகிடுச்சுன்னா உள்ளே அலோவ் பண்ணலன்னா அர்ஜென்ட்டாக ட்ராவல் பண்ணுறவங்க ட்ராவல் பண்ண முடியாது. அதுதான் ஒரு சின்ன நெகட்டிவ் பாயிண்ட்டு. அப்படி அர்ஜென்ட்டாக போகிறவங்க அடுத்த ட்ரெயினில் தான் போயாகணும். இதுதான் இந்த ரூலில் இருக்க சின்ன நெகட்டிவ் பாயிண்ட்டு. அடுத்து நான் போன வீடியோவில் பண்ண ஒரு பெரிய மிஸ்டேக் என்னென்னா, LHB conversion update கொடுத்துருப்பேன், நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. இப்போ ஸ்க்ரீனில் தெரியுதில்ல, இந்த வீடியோ தான் கைஸ். இதில் நான் ஆனந்தபுரி, உழவன், நாகர்கோவில், கொல்லம், எர்ணாகுளம் இந்த எல்லா எக்ஸ்பிரஸ் ட்ரெயினுக்கும் LHB கோச்சாக சேஞ்ச் பண்ண போகிறாங்கன்னு சொல்லியிருந்தேன். இதில் Ernakulam to Pune, Pune to Ernakulam Poorna express, அப்புறம் இன்னொரு Pune to Ernakulam, Ernakulam to Pune super fast express, இந்த ரெண்டு ட்ரெயினுக்கு மட்டும்தான் LHB conversion. மற்ற எல்லா ட்ரெயின்ஸுக்குமே கோச் காம்போசிஷன் தான் சேஞ்ச் பண்ணுறாங்க. ஒரு ஸ்லீப்பரை ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு அன்ரிசர்வ்ட் ஆட் பண்ணுறாங்க. நான் வந்து இதையும் மாற்றி LHB கன்வர்ஷனே சொல்லிட்டேன். இது வந்து என்னோடய பெரிய மிஸ்டேக். ரொம்ப ரொம்ப சாரி கைஸ். நீங்கள் எல்லோரும் கமெண்டில் வந்து ஃபேக் நியூஸ் ஃபேக் நியூஸ்ன்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நீங்கள் அதை கமெண்ட் பண்ணதுனால தான் நான் அதை பார்த்து அந்த மிஸ்டேக் வந்து கண்டுபிடிக்க முடிஞ்சது. அதனால் இனிமேல் எல்லா வீடியோஸ்லேயுமே உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். அப்போ தான் வந்து நான் எதுவும் மிஸ்டேக் பண்ணியிருக்கேன்னா எனக்கே தெரியும். இனிமேல் என்னோடய வீடியோஸில் நான் மிஸ்டேக் வராமல் பார்த்துக்கிறேன் கைஸ். அப்படி ஏதாச்சும் மிஸ்டேக் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லிடுங்க. ஓகே கைஸ், யாரெல்லாம் திருவாரூர் டு காரைக்குடி எல்டிவிஷன் அப்டேட்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்க, உங்களுக்காக தான் இந்த நியூஸ். நம்மளோட Thiruvarur to Karaikudi line electrification update coming July 26ஆம் தேதி சாட்டர்டே அன்றைக்கி நம்ம விளாக் எடுக்க போகிறோம். அந்த வீடியோ எல்லோரும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நான் சாட்டர்டே வீடியோ எடுப்பேன், சண்டே தான் போஸ்ட் பண்ணுவேன். ஏன்னா எங்கள் ஊரில் நெட்டு ரொம்ப ஸ்லோவாக தான் கிடைக்கும். அதை அப்லோட் பண்ணுறதுக்கே ஒரு நாள் ஆயிரும். அவ்வளோதாங்க. இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு யாராச்சும் புதுசாக இருந்திருந்தீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye guys.